Nilgiri மாவட்டம் உதகையில் உள்ள சிறப்பு மலைப்பகுதி மேம்பாட்டு திட்ட மைதானத்தில் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையின் சார்பில் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு மாவட்ட அளவில் மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கீதா அவர்களின் முன்னிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் ஊட்டியில் உள்ள காது கேளாதோர் பள்ளி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பள்ளியிலிருந்து 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து பிரிக்ஸ் பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மேலும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் கண்கவரும் நடனங்களும் நடைபெற்றது. குறிப்பாக படுக நடனம், குழு நடனங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள் கண்டு ரசித்தார். இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த விளையாட்டுப் போட்டிகளில் 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட விளையாட்டு அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர், தனியார் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் கல்வித்துறையின் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
I'm the Chief Educational Officer, and they are walking past in a graceful manner.
Special children, children of God who have special talents. இந்த ஒரு டேலண்ட் தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இத்தனை பேர் வந்து இந்த இடத்துல ஒருங்கிணைந்து இது ஒரு மாபெரும் விழாவா இதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Judges at the finish.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.